தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் உருவான புயல் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதால் நாகையில் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. வேதாரண்யத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையே மையம் கொண்டுள்ள டித்வா புயல் இன்று இரவு 80 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் நாகையை கடந்து செல்லும் என்பதால் நாகை துறைமுகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே டிட்வா புயல் இரவு நேரங்களில் கடலோர பகுதிகளில் சுற்றி சுழன்று அடிக்கப் போவதால் இந்த எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புயல் கரையை கடந்து செல்லும் போது துறைமுகம் அச்சுறுத்தலுக்குட்படலாம் என்பதால் மக்கள் புயல் வீசும் நேரத்தில் வெளியில் வருவதை தவிர்த்து பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கடலோர பகுதிகளில் வாழும் மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துவிட்டு குடிசையை தவிர்த்து மேடான குடியிருப்புகளுக்கும் புயல் பாதுகாப்பு மையங்களுக்கும் வருமாறு நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அழைப்பு விடுத்துள்ளார்.